பிராமண சமூகத்தை பாதுகாக்க புதிய சட்டம் இயற்ற வேண்டும். பிராமண சமூகம் தொடர்ந்து இழிவுபடுத்தப்படுவது தடை செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த மாதம் பிராமணர்களுடன் இணைந்து கோரிக்கை ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதற்காகவே நடிகை கஸ்தூரி கூறிய கருத்தை வைத்து அவரை கைது செய்து துன்புறுத்தினர். பிராமணர்களுக்கு ஆதரவாக, சனாதனத்திற்கு ஆதரவாக பேசுபவர்கள் இப்படி துன்புறுத்தப்படுகின்றனர். ஆனால் இசைவாணி என்ற கானா பாடகி ஐயப்ப பக்தர்கள் மனம் புண்படும்படி பாடல் பாடி வெளியிட்டார். அவர் மீது நடவடிக்கை இல்லை. அதற்கு பதிலடியாக பாடல் பாடியவர் மீது நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதனால் நீதி வேண்டும் என்பதற்காக சட்டப்பூர்வமான நடவடிக்கையில் ஈடுபடும் வகையில் சனாதன தர்ம ஆதரவு வக்கீல்களை ஒன்று திரட்டி இருக்கிறோம். வரும் ஜனவரி 5ஆம் தேதி மதுரையில் பிராமண சமூகம், சனாதன ஆதரவாளர்கள் இணைந்து அடையாள உண்ணாவிரதம் இருக்க உள்ளோம் என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமாகத்தான் இருக்கும் என்று பாஜக மகளிரணி தேசிய தலைவி வானதி சீனிவாசன் MLA கூறியுள்ளார். அத்துடன் திமுக குறித்து தவெக தலைவர் விஜய் பேசியதற்கு அமைச்சர்கள் தரம் தாழ்ந்து விமர்சித்து வருகின்றனர். திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறவர்களை தரக்குறைவாக தாக்குவதை பாணியாக வைத்துள்ளனர். சாத்தனூர் அணையை எச்சரிக்கை இல்லாமல் திறந்தது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் திமுக அரசு வட மாவட்டங்களை வஞ்சித்துள்ளது. படுகொலைகளுக்கு பாராமுகமாக இருப்பது முதலமைச்சரின் வழக்கம். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமாகத்தான் இருக்கும் என்றும், கள்ளச்சாராய விவகாரத்தில் சிபிஐ விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் மேல்முறையீடு செய்ய அரசுக்கு அதிகாரம் உள்ளது. தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லாமல் இந்த வழக்கு சிபிஐ மாற்றியுள்ளதால் தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும் என்றும் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார். அணைகளை திறக்கும் உத்தரவை பிறப்பிக்கும் அதிகாரத்தை அதிகாரிகளிடம் வழங்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அணைகளை திறக்கும் உத்தரவை பிறப்பிக்கும் அதிகாரம் முதலமைச்சரிடம் இருப்பது தவறு. அதை அந்தந்த அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும். அதிகாரிகளிடம் இதற்கான அதிகாரம் இருந்திருந்தால் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைச்சர் மீது சேற்றை வீசியது தவறு என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். தமிழகத்தில் நீர் மேலாண்மை திட்டங்கள் தோல்வியடைந்ததால் தான் மழை நீர் நேரடியாக கடலில் சென்று கலக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருவதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை கண்டு திமுக ஒருபோதும் அஞ்சாது என்று மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியுள்ளார். கடந்த அதிமுக ஆட்சியில் நிர்வாக மற்றும் நிதி நிலைமை ரீதியாகவும் முற்றிலும் சீர்குலைந்திருந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தை அடுத்தடுத்த நிர்வாக சீர்திருத்த மற்றும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மூலம் இன்றைக்கு தலைநிமிர வைத்திருப்பவர் தமிழக முதலமைச்சர். அதை பொறுத்து கொள்ள முடியாத சிலர் அடிப்படை உண்மையில்லாத பொய் குற்றச்சாட்டுகளை களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகின்றனர். கடந்த 3.5 ஆண்டுகளில் நாங்கள் அதானி நிறுவனத்துடன் எந்த ஒப்பந்தமும் செய்து கொள்ளவில்லை என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான 2668 அடி உயர மலை மீது மகாதீபம் ஏற்றும் நிகழ்வு டிசம்பர் 13ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் மகாதீப மலையில் உள்ள மண்ணின் தற்போதைய தன்மை குறித்து ஆய்வு செய்து வல்லுநர் குழு அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் தீப திருநாளன்று பக்தர்களை மலையேற அனுமதிப்பது குறித்து அரசு முடிவு செய்யும் என்று திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளை முதல் 4 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை அயனாவரம் பகுதியில் மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த கயவர்களுக்கு கடுமையான போக்சோ தண்டனை வழங்க வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னையில் மனநலம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளாததுதான் இதற்கு காரணம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் பினராய் பகுதியில் உள்ள வெட்டுண்டாவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள காங்கிரஸ் அலுவலகத்தை மர்ம நபர்கள் சூறையாடினர். ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்தும் அலுவலகத்தின் கதவை தீ வைத்தும் எரிக்க முயன்றனர். அதிர்ஷ்டவசமாக பெரும் அசம்பாவிதம் ஏற்படவில்லை. இருப்பினும் கேரளாவில் ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆதரவாளர்களே இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் காங்கிரஸ் வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள கேரள காங்கிரஸ் தலைவர் சுதாகரன், இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க காங்கிரஸ் கட்சியினர் தயாராக இருக்க வேண்டும். ஒரே இரவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை சூறையாட வேண்டும் என்றால் 10 காங்கிரஸ் தொண்டர்களே போதும் என்று கூறியுள்ளார். அவரது பேச்சு கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடா நாட்டின் எட்மாண்டன் நகரில் 20 வயது மதிக்கத்தக்க இந்திய வாலிபர் ஹர்ஷன்தீப் சிங் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக கனடா நாட்டவர் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.